சொல்கிறான் ஒரு இடத்துல அந்த வளர்ந்து கட்டவன் செந்தில் பாலாஜின்னு ஒரு ரவுடியான்.
வேணா வேணுமா வேணாமாங்கிறத நீ முடிவு பண்ணு. ஏன்னா உன் வேட்டியை உருவிட்டு இப்ப ஜட்டியோட உட்கார வைக்க போறேன்.
டேய் இருங்கடா, ஆறு மாதம் பொறுத்துக்குங்கடா, நாங்கள் வருவோம். இருபத்தாறில் நீங்கள் வந்த உடனே செந்தில் பாலாஜி ரவுடியா, கொஞ்சம் இருங்கடா, நாங்கள் ஆறு மாதத்தில் வருவோம்னா என்ன அர்த்தம்? நாங்கள் வந்து ரவுடித்தனம் பண்ணுவோம்.
அட ஏன்டா பயப்படுற? அவன் வாயால தெரியாதனமா நம்மள ரவுடி பண்ணிட்டு அப்புறம்
அறிவு இல்லையாடா திமுக காரங்களுக்கு? அறிவு இல்ல. நீங்க எல்லாம் பெண் குழந்தைங்க பெற்றிருக்கீங்களா இல்லையா?
அதை ஏன் அடிக்கடி ஞாபகப்படுத்துறீங்க?
தெரிஞ்சு வச்சா உனக்கு
உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? பெண்ணும் ஆணும் எங்க வேணாலும் போகணுங்கிற சுதந்திரம் இருக்கக்கூடிய தமிழ்நாடா தலைவர் வந்த பிறகு மாத்த வர்றா.
ஆமா, இது தத்துவம் வேற. உனக்கு என்னையா வேணும்?
ஆறு மாசம் இருங்கடா. யாரு ரவுடி, யாரு யாரு அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு? யாருக்கிட்ட
வேணாம், எங்க கிட்ட வேணாம். அடிக்கடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும். ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
ஏன் நம்ம தலைவரை எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு, உங்களுக்கு எல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்ல?
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
அது ஒன்றும் இல்லைப்பா, அது வீட்டுக்கு பின்னாடியே அந்த ஸ்கூல் அந்த ஓட்டிங் போது அப்படியே கீழே வந்து சைக்கிள் நின்றுட்டு இருந்தது. என் பையன் ஞாபகம் வந்தது. சரி ஓகே சைக்கிளில் போகலான்ட்டு போனேன். அவ்வளோதான் இதுக்கான ஃபிளாஷ்பேக்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
அன்னைக்கு நான் பாட்டுக்கு அப்படியே போயிட்டான். அதுக்கு ஒன்று பண்ணீங்க பாருங்க.
இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
நடக்கணும். தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா.
வந்து உள்ள இழுத்து கூட பாக்குறாரான்னு எனக்கு ஒரு குழப்பம் வந்துருச்சு. நீ ஒரு படத்துல வடிவேல் சொல்ல, நான் சின்ன பையன் தானே என்னை அடிச்சு விட்ட, எங்க அண்ணன் அடிச்சு பாரு பாப்பா அப்படின்னு சொல்லுவார்.
அதிகாரம் இருந்தா, போலீஸ் இருந்தா, தைரியம் இருந்தா முதல் வீட்டுக்குள்ள போயிடுங்க. நான் கேக்குறேன்.
இப்ப இருக்குடா, இப்ப ஏறி, இப்ப இருக்கு. வாடா வாடா.
சும்மா இருடா.
எனக்கு பிறந்திருந்தா இப்ப ஏறி.
அந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு தடவை வலியுறுத்துற, என் மேல கேஸ் போட்டீங்க, என் மேல கேஸ் போட்டீங்க, தலைவர் மேல கேஸ் போடுங்க பாப்போம்.
குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க?
இந்த இந்த கூட்டம் தொடர்பானது ஆதவ் நம்மள கேஸ் கிடையாது. பின்னாடி வந்து அவர் போட்ட ட்வீட் எல்லாம் கேஸ். இப்ப அவர் வந்து பின்னாடி ஒரு கேஸ் அவர் மேல வந்தோடனே எங்க அண்ணனை தொட்டு பாரு அப்படின்றார்.
ஆமா, இவளுக்கு ஏன் இப்படி புத்தி கெட்டு போச்சு?
கேஸ் வந்து இப்ப சிபிஐ தான் போடணும். அவங்க வாய்ப்பு இருந்தா போடுவாங்க.
அட ஈர நாயே, எச்சி புத்தி நாயே, இது புரியலடா உனக்கு. உனக்கு எப்பயுமே சரி, அதை விடு. இனி இனிமேலாவது புத்திசாலித்தனமா நடந்துக்க.
இந்த போட்டி இன்னும் ஸ்ட்ராங்கா மாறப்போகுது. நூறு சதவீதம் நூறு சதவீதம் வெற்றி நமக்கு.
இது அது இல்ல.
இந்த பரந்த லோகத்தில் இருக்கும் பராக்கிரம பரம பிதாவே, இந்த வித்தியாசமான உலகத்தில் இருக்கும் விக்ரமின் பிதா மகனே.
லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக்.